சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பேசினாலும் கங்குவாவும் நம்ம படம் தான், வேட்டையனும் நம்ம படம் தான், அதனால நம்ம படத்தை நம்ம வந்து ரசிக்கிறோம், கொண்டாடுறோம் அப்படின்னு தான் அவர் சொல்லுவார். டான்ஸ்ல ரொம்ப கிளியரா இருக்காரு. அதே மாதிரி அடுத்தவங்க வளர்ச்சியில பொறாமைப்படுற ஆளும் அவர் கிடையாது. அந்த ஒரு விஷயத்திலேயே நம்ம பாராட்டியே ஆகணும். மன்னன் படம் பார்த்துறீங்களா? எல்லாருக்கும் தெரியும், டட்டடாடாடாடான்னு ஒரு மியூசிக்கு, அந்த டிக்கெட்டு கவுண்டர்ல அதெல்லாம் ரஜினி டேரக்டர் போய் சொல்லியிருப்பாரு நினைக்கிறீங்க. போகும்போது தலைவா தலைவன் பக்கத்துல போய் ஒருத்தர்கிட்ட போய் காலில் விழுந்து கும்பிட்டுட்டு ஏ கத்தி ஆசிட்டு போவார். அவர் ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் தான், இவர் போய் காலில் விழுகணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. இதை வந்து பி வாசு சொல்லியிருப்பாருன்றீங்களா? சார் சரிங்க அப்படி போறீங்க சார், தலைவா தலைவன் சும்மா காலில் விழுந்து அப்படி போறீங்க சார் அப்படின்னு சொல்லியிருப்பாரு நினைக்கிறீங்களா? யதார்த்தமா இருக்கணும், அந்த ஸ்டோரிக்கு இது தேவைப்படுது அப்படின் போது அது ஆட்டோமேட்டிக்காக பண்ணிட்டு போயிடுவாரு.
வேட்டையன் படத்தோட டப்பிங் செஷன் வீடியோவை லைக்கா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் சூப்பர் ஸ்டார் வந்து அந்த படம் எப்படி வந்திருக்குன்றத ஒரே ஒரு ஃப்ரேமில் நமக்கு எல்லாருக்குமே சொல்லிட்டாரு. எப்படி இண்டஸ்ட்ரியில் என்ன சொல்கிறாங்க வேட்டையன்? ஏன்னா kanguva வேற அதே டேட்டில் ரிலீஸ் ஆகிறதுனால அதுக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. ஜெயிலருக்கு அப்புறம் வேற பண்ணுறாரு.
ஸோ முதல்ல அந்த டைலாக்கை நம்ம சொல்லி ஆகணும். ஸோ பொதுவாகவே ரஜினி வந்து ஒரு பெரிய மோட்டிவேட்டர். எதாக இருந்தாலும் வந்து டேரக்டரோட சாய்ஸ்க்கு விட்டுட்டு இவர் வந்து ஆப்ஷன்ஸ் கொடுப்பாரு. ஸோ அந்த விஷயத்தில் அதே மாதிரி நல்லா இருக்குது அப்படின்னா இந்த மனம் திறந்து புகழ்றதுல வந்து அவர் ரொம்ப வல்லவர். யார் என்னன்னா அப்படியா ஆ சூப்பர்ல நல்லா இருக்கே அப்படின்னு. அனிருத்தோட பேட்டை படத்துக்கு போய் அந்த மியூசிக் அப்பயே வந்துட்டு வாடே எங்கள் அப்பா அப்படின்னாரு. அப்புறம் தர்பாரில் சும்மா கிளியப்பா கிளி கிளி போகுதுன்னாரு. ஸோ இதே மாதிரி தான் இந்த டைலாக் நல்லா இருக்கு அப்படின்னும் போது பவர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாருன்னா அது கிரெடிட்டு, ஒரு பெரிய கிரெடிட். ஒரு ஒரு பெரிய நடிகர் வந்து ஒரு இயக்குனர் இந்த அளவுக்கு அங்கீகரிக்கிறாரு அப்படின்னா இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய பாடம். ஈகோ இல்லாமல் ஒரு நடிகர் எந்த அளவுக்கு இருக்காரு அப்படிங்கிறது. ஸோ இது ஒரு பக்கம். அதே மாதிரி kanguva ரிலீஸ் ஆகுது. இந்த இடத்துலையுமே வந்து என்னது தெரியுமா சொல்லுவார், ஒருவேளை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பேசினாலும் கங்குவாவும் நம்ம படம் தான், வேட்டையனும் நம்ம படம் தான், அதனால நம்ம படத்தை நம்ம வந்து ரசிக்கிறோம், கொண்டாடுறோம் அப்படின்னு தான் அவர் சொல்லுவார். ஏன்னா அவருக்கு எப்பவுமே அந்த ஒரு ஈகோ கிளாஸ் இருந்தது இல்லை. அவர் ஸ்டான்ஸ்ல ரொம்ப கிளியராக இருக்காரு. அதே மாதிரி அடுத்தவங்க வளர்ச்சியில பொறாமைப்படுற ஆளும் அவர் கிடையாது. அந்த ஒரு விஷயத்திலேயே நம்ம பாராட்டியே ஆகணும். இது ரெண்டு ஒரு விஷயம். அதே மாதிரி படம் வந்து கேள்விப்பட்ட வரைக்கும் அது வந்து எப்படின்னா அந்த தூத்துக்குடி, நாகர்கோவில், கன்னியாகுமரி அந்த மாவட்டங்களுக்கு இடையில இருக்கிற நடக்கிற ஒரு கதை. அதே மாதிரி இது தாசை ஞானவேல் வந்து ஒரு பேசிக்காக ஒரு ஜேர்னலிஸ்ட்டு. அவர் அடிப்படையில் வந்து ஒரு ஜேர்னலிஸ்ட் அப்படிங்கிறதுனால அவருடைய கதைகள் எல்லாமே சமூகம் சார்ந்த ஒரு கதையாக தான் இருக்கும். இதில் வந்து சமூகம் சார்ந்த ஒரு கதை, அதையும் தாண்டி அதுக்குள்ள ஒரு க்ரைம், அந்த க்ரைமையும் தாண்டி ஏதோ ஒரு சோசியல் மெசேஜ் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கதைக்களமாக தான் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அதுவும் கிட்டத்தட்ட ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக வச்சு தான் எடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. ஸோ இது வந்து நம்ம நினைக்கலாம், ஒருவேளை ஐயோ கபாலி மாதிரி ரொம்ப இதாகிடுமோ அப்படின்னு யோசிக்கலாம், இல்லை தர்பார் மாதிரி வந்து ஓவர் டோஸ் ஆகிடுமோ அப்படின்னு நினைக்கலாம். ஆக்சுவலாக வந்து எனக்கு தெரிஞ்சு தாசை ஞானவேல் மேலே ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை. அந்த நம்பிக்கையோடைய வெளிப்பாடாக தான் ரஜினி வந்து சார் இந்த டைலாக் பவர்ஃபுல்லாக இருக்குது. ஸோ ஏதோ ஒரு முக்கியமான ஒரு கருத்தை வந்து அந்த இடத்துல அவர் சொல்லியிருக்காரு. விஜய் வந்து அந்த காத்து, வெறும் காத்து, ஆ, ரெண்டாயிரம் கோடி ஐயாயிரம் கோடி ஏதோ டைலாக் பேசுவார் பார்த்தீங்களா, அது எவ்வளோ வைரலாக போச்சு. அதே மாதிரி த இவர் வந்து ஒரு டைலாக் பேசியிருப்பாரு, அந்த டைலாக் செம்ம வைரலாக போகும் அப்படிங்கிறது யூகிக்கக்கூடியவர் தான் சூப்பர் ஸ்டார் ரஜினி. அதனால இது வந்து அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக போகும்னே நம்பலாம்.
ஓகே, kanguva ரிலீஸுமே வந்து டேட் இப்போ அப்போன்னு ஒரு மாற்றி வரும், இல்லைன்னா படம் போஸ்ட்போன் ஆக வாய்ப்பு இருக்குது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க லைக்கா வந்து ஒவ்வொரு நாளும் அப்டேட் பண்ணிட்டே இருக்காங்க. ரெண்டு நாள் முன்னாடி பார்த்தா கவர் ஃபோட்டோ அப்டேட் பண்ணுறாங்க அக்டோபர் பத்தாம் தேதின்னு. இன்னைக்கு இந்த டப்பிங் வீடியோ ரிலீஸ் பண்ணியும் அக்டோபர் பத்து அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அப்போ இவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இது கங்குவாக்கான ஒரு மெசேஜா?
அதுதான் கிடையாது. சி கங்குவாங்கிறத நம்ம ஒரு பக்கம் அப்படி ஒரு ஓரமாக ஒதுக்கி வச்சிருவோம். லைக்கா முன்னாடி எடுத்த படம் என்னது? இந்தியன் டூ வச்சு செய்சின்னு செஞ்சுட்டாங்கல்ல. இப்போ அடுத்து ஒரு ஹிட் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. ஸோ ஹிட் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க அப்படின்றதுனாலும் ஒரு பெரிய ஆக்டரை வச்சுட்டு ஒரு பெரிய பட்ஜெட்டில் ஒரு படம் பண்ணும்போது வந்து மக்களால் வந்து அப்படி தூக்கி எறியப்பட்ட ஒரு ஒரு விஷயத்தை திரும்ப நிலைநிறுத்தணும் அப்படின்னா அதே இடத்துல ஒரு பெரிய நடிகர் இருக்காரு அப்படின்னும் போது ரொம்ப துச்சமாக மதிச்சு தூக்கிடுவாங்கல்ல. ஏ லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் தானே, சும்மா பணத்தை விட்டு எறிஞ்சிருவாங்கப்பா, இவங்க என்ன ஒரு சிண்டிகேட்டு, ஒரு அஞ்சாறு ப்ரொடியூசர்ஸ் கம்பெனி உட்காந்து சேர்ந்து சும்மா பணத்தை கொடுத்துட்டு மற்றவங்களால வளர விடாம பண்றாங்கப்பா அப்படின்னு ஒரு காழ்ப்புணர்ச்சி ஓடிக்கிட்டே இருக்கும் தெரியுங்களா? இந்த காழ்ப்புணர்ச்சியிலே வந்து கீழே இருக்கிற மற்ற ப்ரொடியூசர்ஸ் என்னென்னமோ வேணா பேசலாம்ல, எங்களை வளர விடல அது இதுன்னு சொல்லி. ஸோ இந்த சர்க்கிள்லையும் நீங்கள் யோசிக்க வேண்டியது இருக்கு. அதே மாதிரி இந்தியன் டூக்கு வந்து மக்களும் வந்து நிராகரிச்ச அந்த ஒரு விஷயத்தையும் நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி வேட்டையன் அப்படிங்கிற அந்த ஒரு படம் வருது இல்லையா? அதே மாதிரி இயக்குனர் தாசை ஞானவேலு இதுக்கு முன்னாடி எடுத்த படத்துக்கும் நிறைய சர்ச்சையை உண்டு பண்ணுச்சு. ஸோ இது இல்லை, இது எல்லாமே வந்து அந்த சர்ச்சையை உண்டு பண்ணும்போது இது எல்லாத்தையும் தாண்டி வந்து அந்த படம் ஹிட்டு கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இவங்க இருக்காங்க கமர்ஷியலி.
ஜெய்பீம்.
அதே மாதிரி இல்லைன்னா லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் வந்து வரிசையாக ஒரு ஹிஸ்ட்ரி எடுத்து பாருங்க, எல்லாமே ஃப்ளாப்பில் தான் போயிட்டு இருக்கு. பொன்னியின் செல்வன் ஒன்று ஓடிச்சு, பொன்னியின் செல்வன் டூ ஆவரேஜ் தான். பெரிய படங்கள் பெருசாலாம் வந்து ரீச் ஆகவே இல்லை. அதனால அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு சின்ன பயம் இருக்கு, ஒரு தயக்கம் இருக்கு, எப்படியாவது இந்த படம் ஹிட் ஆயிடுச்சிடணும். அதுக்கான ப்ரொமோஷன்ஸாக தான் அவங்க ஒன்று ஒன்றா கொடுத்துக்கிட்டே இருக்காங்களே தவிர மற்றபடி வந்து இது இதுக்கு டூ கங்குவாவுக்கு வந்து சொல்ற மெசேஜ் நாங்கள் கிங்கு அப்படின்னு சொல்ற மெசேஜா என்னுடைய பார்வையில தெரியல.
ஓகே, சூப்பர் ஸ்டாரோட அடுத்த படம் கூலி. கூலியில இருந்தும் அப்டேட் வந்திருக்கு. அதில் மூன்று ஸ்டார்ஸ் யார் யார் நடிக்க போறாங்கிறத சொல்லியிருக்காங்க.
ஆ.
அதில் ஸ்ருதிஹாசன் இருக்காங்க, ரஜினியோட சக போட்டியாளர், உலகநாயகன் கமல்ஹாசனுடைய மகள்.
<laughs> ஆ.
இந்த இவங்க படத்துல இவங்க இருக்காங்க, அவங்க என்ன ரோல் பண்ண போறாங்கன்னு தெரியல. பட் ஆனால் இதுவே ஒரு ஆச்சரியத்தை தரக்கூடிய, எதிர்பார்ப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு.
இது உண்மையிலே ஆரோக்கியமான ஒரு விஷயம் சொல்றீங்களா? ஏன்னா இன்ஃபேக்ட் நம்ம இப்படி ஒரு யோசிப்போம், லோகேஷ் கனகராஜ் அவர் மைண்ட்ல வச்சிருக்கிறது யோசிப்போம். சூப்பர் ஸ்டார் ரஜினியுடைய பெண்ணா வந்து ஸ்ருதிஹாசன் இருக்காங்க. கேட்கறதுக்கு நல்லா இருக்கா? இரண்டு பெரிய நடிகர்கள், அவங்க வந்து என்னைக்குமே அடிச்சுக்கிட்டது கிடையாது, இன்னமும் நட்பாக தான் இருக்காங்க. ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ரஜினி எல்லா இடத்தையும் விட்டு கொடுத்து பேசுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கமல் அவ்வளோ சீக்கிரத்துல எல்லாம் இறங்கி வந்து பேச மாட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவரே வந்து எப்பவுமே ரஜினியை விட்டு கொடுத்து பேசுனதே கிடையாது. ஸோ அப்படி இருக்கிற இரண்டு பேர் ஜாமானங்களும் அதே மாதிரி ரியலாக அவங்களுடைய பெண்ணாக இருக்கிறவங்க ஒருத்தவங்க இதில் பண்ணுறாங்க அப்படின்னும் போது இது ஒரு ஆரோக்கியமான விஷயமா தான் பார்க்கணும். ஏன்னா மூணு படத்தில் ஹீரோயின் யார், அந்த படத்துடைய டைரக்டர் யார், ஸோ அவங்களுக்குள்ள போட்டி இல்லை.
அடுத்த ஜென்ரேஷனுக்குள்ள வந்து அந்த ஈகோவை கடத்தாம அந்த போட்டா போட்டி இல்லாம ரொம்ப ஈஸியா இருக்காங்க. இது ஆக்சுவலாக ஆரோக்கியமான ஒரு விஷயம். இப்போ இளையராஜாவா ஏஆர் ரஹ்மானா அப்படிங்கிற அந்த ஒரு ஈகோ போய்கிட்டு இருந்த இடத்துல வந்து யுவன் சங்கர் ராஜா வந்து ஏஆர் ரஹ்மானுக்கு வந்து ஒரு பாட்டு பாடி கொடுக்கலையா, கலந்துட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம கொண்டாடணும். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ரஜினியும் சத்யராஜுமே வந்து மிஸ்டர் பாரத் படத்துக்கு அப்புறம் வந்து பெருசால நடிக்கவே இல்லை. அதே மாதிரி சத்யராஜ் வந்து அமைதிப்படை படத்துக்கு அப்புறம் எனக்கு வில்லன் நடிக்கிற அளவுக்கு எனக்கு வந்து ஒரு ஹோப்பான ஒரு ஸ்டோரி கிடைக்கல, அதுக்கப்புறம் எனக்கு கிடைச்ச ஸ்டோரி தான் இசை அப்படின்னு சொன்னார். ஸோ எனக்கு இதை தாண்டி எனக்கு ஒரு ரோல் கிடைச்சா மட்டும் தான் நடிப்பேன். ஈவன் சிவாஜி படத்துலயே வந்து அவர் நான் நடிக்கலை, சங்கர் என்னை கூடும்போது எனக்கு வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ அப்படி இருக்கும்போது அவருமே வந்து திரும்பவும் ரஜினி கூட நடிக்கிறாரு அப்படிங்கிறது வந்து இது ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயம் தான். ஏன்னா ரஜினி அரசியலுக்கு வராரு வரல அப்படின்னு தாண்டி அளவுக்கு அதிகமாக விமர்சனம் பண்றவர் சத்யராஜ் தான். நீங்க பழைய ஹிஸ்டரி எடுத்து பாருங்க, ரஜினி அளவுக்கு அதிகமாக விமர்சனம் பண்றவர் யாருன்னா சத்யராஜா தான் இருப்பார். இப்போ அவரே சேர்ந்து நடிக்கிறாரு அப்படின்னும் போது எல்லாம் உடஞ்சிருச்சுல. அதுதான் சார் ஒரு ஆரோக்கியமான ஒரு மெச்சூரிட்டி லெவல். அந் அந்த விஷயத்துல வந்து இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் தான் பாராட்டி ஆகணும். அதே மாதிரி நாகார்ஜுனா எடுத்துங்க. நாகார்ஜுனா அப்படின்னாலே தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா, பழைய ஆட்கள்லாம் இருந்தாங்கன்னா ஒன்று இதயத்தை திருடாதே மணிரத்னம் படம் சொல்லுவாங்க. அப்புறம் சிவான்னு ஒரு ராம்கோபால் வர்மா ஒரு படம், அதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கேங்ஸ்டர் படம், ரியல் கேங்ஸ்டர் வச்சுலாம் அந்த ஒரு படம் பண்ணியிருப்பாங்க. அதுவும் பெருசாக யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. ஆனால் ரட்சகனை யாருமே மறந்துருக்க மாட்டாங்க. பல பேருக்குலாம் நரம்பெல்லாம் முறுக்கேறி ரட்சகன் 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 அப்படின்னு எல்லாம் கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி வந்து இந்தியாவில் வந்து மூணாவது ஸ்டைலிஷ் ஹீரோனா இன்னும் போடுற படம்னா அது நாகார்ஜுனா மட்டும் தான் இத்தனை வயசுலையும். ஸோ அவரையும் கூப்பிட்டு உள்ள உட்கார வச்சிருக்காரு. அதே மாதிரி மஞ்சுமால் வயசுல நடிச்ச அந்த ஹீரோ இருக்கார் இல்லையா, அவருடைய ரோமாஞ்சம்னு ஒரு படம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வராத பேயை கூட்டு வந்து வீட்டுக்குள்ள உட்கார வச்சு காமெடி பண்ணி பயங்கர அட்ராசிட்டியா இருக்கும் அந்த படத்தை பார்க்கும்போது. அப்படி நடிப்பு மெருகேத்துவார். ஸோ அவரையும் கூப்பிட்டு உட்கார வச்சிருக்காரு அப்படின்னா ஓவராலாக வந்து இந்த படத்தோடைய ஃப்ளேவர் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? அதாவது சட்னி சாம்பார் அப்படின்னு இல்லாமல், இப்பா நாங்கள் சவுத் இந்தியன் டிஷ்ஷு ஃபுல்லாக கொடுக்குறோம். சவுத் இந்தியன்னா நாங்கள் வந்து வெறும் தமிழ்நாடு ஸ்டைல் மட்டும் கொடுக்கலப்பா, ஆந்திரா ஸ்டைல்லையும் கொடுக்குறோம், கர்நாடகா ஸ்டைல்லையும் கொடுக்குறோம். ஏன்னா உபேந்திரா வந்திருக்காரு. உபேந்திரா வந்து சத்தியம்ல ஒரு ஒரு ரோல் பண்ணியிருந்தாலும் செம்மையா நடிச்சிருப்பாரு. அந்த சுகர் பண்றது, அந்த கெத்து, எதுக்கு பெயில் அப்படின்னு சொல்லி சவுண்ட் விடுறதா இருக்கட்டும், உன்னை பார்த்தா வளர்ந்த என்ன பார்த்து ஏன்டா வளர்ந்த அப்படின்னு சொல்லிட்டு சாமி தாண்டா கண்ணை கொத்தணும் டைலாக்லாம் அவ்வளோ சூப்பராக. ஸோ ஓவராலாக வந்து அந்த இது இருக்குது தெரியுங்களா, அந்த ஃபுல் மீல்ஸ் வந்து சாப்பிட்ற ஒரு எஃபெக்ட் இந்த கூலி படம் கொடுக்கணும்னு ஆணித்தரமாக நம்பலாம்.
ஆனால் அதை வேற மாதிரி சொல்கிறாங்களே, இப்போ சூப்பர் ஸ்டார் படத்தில் இவ்வளோ ஸ்டார்ஸை கொண்டு வராங்க, கொண்டு வந்து தான் இது பெரிய படமாக மாற்ற முடியும், பேன் இண்டியா படமாக மாற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கிரிட்டிசைஸ் பண்ணுறவங்க அப்படி சொல்லிட்டு இருக்காங்க.
நீங்கள் விக்ரம் படத்தை எடுத்துங்க. விக்ரம் படத்தில் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல யார் ஹீரோ? கமல் எங்கேயாவது வந்தாரா? ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே வந்து கமலை கொலை பண்ணி வேலையை முடிச்சு விடுவாங்க, சோழியை முடிஞ்சு போச்சு. அங்கே செம்பன் வினோத்தும் பகத் ஃபாசில் இந்த ரெண்டு பேரும் தான் போய்கிட்டே இருப்பாங்க. இடையில அப்பப்போக்கி காயத்ரி வந்துட்டு போவாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர் தான் இன்வெஸ்டிகேஷன்ல தான் ஸ்டோரி போகுமே தவிர ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக வந்து கமல் வரவே மாட்டாரே.
செகண்ட் ஹாஃப்ல தானே அவர் உள்ளேயே வராரு. அது வரைக்கும் அவர் எங்கேயுமே உள்ளேயே வர மாட்டார்ல. அப்படியெல்லாம் கிடையாது. பேன் இண்டியா மூவியாக கிரியேட் பண்ணணும் அப்படின்றதுக்காகலாம் இவங்களெல்லாம் கூட்டு வராங்க அப்படின்லாம் கிடையாது. ஸ்டோரி டிமாண்ட் பண்ணுது,
இன்னொன்று, சூப்பர் ஸ்டாரை அப்படியெல்லாம் குறைச்சி மதிப்பிட முடியுமா?
அதெல்லாம் முடியவே முடியாதுங்க. ரெண்டாவது வந்து அவர் ஸ்டோரி பிளாட்டுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குற ஆள் தான். நம்ம எடுத்த உடனே வந்து அப்படியே வந்து ரொம்ப தப்பாக வந்து அவர் வந்து அவருக்கு தான் எனக்கு இம்பார்ட்டன்ஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறவர்கள்லாம் கிடையாது. அவர் வந்து அந்த ஸ்டோரிக்கு எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்பேஸ் வேணுமோ அவ்வளோக்கு எவ்வளோ ஸ்பேஸ் விடுவார். சார் சூப்பர் ஸ்டார் ஈகோ இல்லாமல் நடிக்கிறார் சார். ஒன்றும் இல்லை, மன்னன் படம் பார்த்துறீங்களா? எல்லாருக்கும் தெரியும். டட்டாடாடாடாடான்னு ஒரு மியூசிக்கு, அந்த டிக்கெட்டு கவுண்டரில் அதெல்லாம் ரஜினி டேரக்டர் போய் சொல்லியிருப்பாரு நினைக்கிறீங்க. போகும்போது தலைவா தலைவன் பக்கத்தில் போய் ஒருத்தர்கிட்ட போய் காலில் விழுந்து கும்பிட்டுட்டு ஏ கத்தி ஆசிட்டு போவார். அவர் ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் தான். இவர் போய் காலில் விழுகணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. இதை வந்து பி வாசு சொல்லியிருப்பாருன்றீங்களா? சார் சரிங்க அப்படி போறீங்க சார், தலைவா தலைவன் சும்மா காலில் விழுந்து அப்படி போறீங்க சார் அப்படின்னு சொல்லியிருப்பாரு நினைக்கிறீங்களா? யதார்த்தமா இருக்கணும், அந்த ஸ்டோரிக்கு இது தேவைப்படுது அப்படின் போது அது ஆட்டோமேட்டிக்காக பண்ணிட்டு போயிடுவார். தளபதி படத்துல ஒரு சீன் இருக்கும். அரவிந்த் சாமி இங்கே நிற்பாங்க. இந்த சைடு வந்துட்டு ரஜினி அப்படி ஏறி வருவார். ஏறி வந்து நிற்கும் போது மணிரத்னம் சொல்லியிருப்பாரு நினைக்கிறீங்களா? வந்து நின்னோடனே வந்து அவர் ஒரு பெரிய கலெக்டர், ஆனால் தம்பி நீ ஒரு பெரிய கேங்ஸ்டரு, ஒரு பெரிய டானு, கெத்தா தான் போகணும் அப்படின்னு அவர் சொல்லியிருப்பாரு நினைக்கிறீங்களா? அவர் வந்து நீங்கள் போகிறீங்க சார், ஆனால் உங்களுக்கு வந்து அந்த இடத்துல வந்து நீங்கள் போகும்போது வந்து சிம்பிளாக வந்து பேசணும் அப்படின் போது இப்படி கையை கட்டுவார். கலெக்டர் சார் நீங்கள் ரொம்ப நல்லவங்க, ஊரை விட்டு போயிடுங்க, உங்களுக்கு இது செட் ஆகாது, போயிட்டோம். இது மணிரத்னம் சொல்லுவார்னு நினைக்கிறீங்க? கையை கட்டுங்க சார், இப்படி இல்லைங்க சார்னு கிடையாது. அவருக்கு தெரியும் இந்த இந்த கேரக்டர் இந்த இடத்துல டிமாண்ட் பண்ணது தான் தம்பி, ஆனால் நீ நல்லா இருக்கணும், இந்த இடத்துல வந்து உன்னை என்னால் அழிக்கவும் முடியாது, அதே சமயம் உன்னை என்னால் காப்பாற்றவும் முடியாது. இவ்வளோ விஷயத்த ஒரு மண்டையில யோசிச்சுட்டு இப்படி கையை கட்டுறாரு இல்லையா? இது வந்து அந்த ஸ்டோரிக்கு அது தேவைப்படுதுன்னா அவரே அதை கிரியேட் பண்ணிப்பாரு. இப்போ ரீசெண்டாக வந்து அந்த மேக்கிங் வீடியோஸ், ஜெயிலர் படத்தோட மேக்கிங் வீடியோஸ் அவ்வளோ வருது. அதில் வந்து சார் நான் ஒரு நல்ல அசிஸ்டன்ட் டேரக்டர் சார், என்னை யாருமே யூஸ் பண்ணிக்க மாட்டேங்கிறேன் சார், எவ்வளோ வெகுளித்தனமாக சொல்கிறாரு சார். நம்ம இப்போ இது இப்படி பண்ணலாமா சார், இந்த கேரக்டர் இப்படி பண்ணலாமா சார், உங்களால் வந்து மேக்கப் ஆர்டிஸ்ட் ஐம்பதாயிரம் எனக்கு லாஸ் ஆயிடுச்சு சார், யார் சார் சொல்லுவாங்க? ஸோ இது எல்லாமே நீங்கள் பார்க்கும்போது வந்து இது ரஜினி வந்து இது ப்ரொமோட் பண்ணுறதுக்கு அதுக்காகவும் வந்து அவர் யூஸ் பண்ணிக்கிட்டாரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து சும்மா அதெல்லாம் வாய்க்கு வந்தபடி பேசுறதுக்காக ஏதோ ஒன்று பேசுகிற வந்து இந்த எப்படி சொல்றது, கம்பி கட்டுற கதை தான் அது.